அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் முத்தமிழ்வேந்தன். நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 27ஆம் தேதி கரூரில் தவெக பொதுக்கூட்டத்தில் நடந்த அசம்பாவிதத்தில் 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த விஷயத்தை பற்றி தான் அதில் பார்க்க போகிறோம். அந்த 27ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சமூக வலைதளத்தில் பலவிதமான கேள்விகளும் பலவிதமான விவாதங்களும் பலவிதமான காணொலி ஆதாரங்களையும் ஒளிபரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இது என்ன நடந்தது, எப்படி நடந்தது, இதுக்கு யார் காரணம், இதை ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்த்தோம்னா முதல்ல யூடியூபர்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்க கருத்தை சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறைய யூடியூபர்ஸ், அதில் குறிப்பாக சொல்லணுன்னா அண்ணன் சவுக்கு சங்கர், எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரம்பலூரில் இருக்கக்கூடிய அருமை அண்ணன் வெங்கி ரத்தனம் அவர்கள் இதை வந்து பச்சை படுகொலைன்னே சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு ஆதாரம் கையில் வச்சுருக்கிறாங்க. இது போல் எல்லோரும் அவங்கவுங்களோட கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நாம் நம்மளோட நமக்கு சந்தேகம்னு ஏற்படுற சில கேள்விகளை மட்டும் கேட்போம். ஏன்னா ஆதாரத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு புள்ளி விவரமாக இதில் சொல்ல முடியாது. இதில் 41 உயிர் போயிருக்கு. அப்படி சொல்லும்போது கூட அந்த ஆதாரத்தை ஆராய வேண்டியது இருக்கும். அப்போ நம்ம சாதாரண மக்களுக்கு புரிகிற மாதிரி நேரடியாகவே நமக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகங்களையும் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகங்களையும் சந்தேகமாகவே கேட்போம். இது யாருக்கு இது இந்த சந்தேகங்களுக்கு யார் பதில் சொல்கிறான்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ வந்து தமிழக முதல்வர் அவங்க வந்து ஒரு நபர் கமிஷன் சொல்லி மாண்புமிகு நீதிபதி அருணா ஜெகதீசன் அவங்க மூலியமாக அமைச்சிருக்காங்க. அவங்க அமைச்ச அந்த கமிஷன் மேலேயே சந்தேகம் வருது. ஸோ அப்போ இதை என்ன பண்ணுறது? கண்டிப்பாக இது சிபிஐக்கு மாற்றப்பட்டால்தான் இதற்கு ஒரு தீர்வும் விடிவும் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதில் நம்மளோட சந்தேகம் என்ன அப்படின்னாக்கா, இன்னைக்கு அதிமுக எம்பியாக இருக்கிற வழக்கறிஞர் அணி மாநில செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் இன்பதுரை அவர்கள் வந்து முதல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அந்த பொதுக்கூட்டம் நடந்த இடம் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு ஏதுவான இடம் அல்ல அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு தடவை சர்டிஃபிகேட், அதாவது அது நடத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி காவல்துறையிலேருந்து லெட்டர் கொடுத்த மாதிரி அந்த ஒரு ஆதாரத்தை காமிச்சிருக்காங்க. அப்போ அப்படி ஒரு பொதுக்கூட்டம் நடத்த முடியாத இடத்துல ஏன் இவங்க பர்மிஷன் கொடுக்கணும்? ஃபஸ்ட்டு விஷயம். அப்போ அந்த திமுகவோட அல்லக்கைங்க இன்னும் அந்த 200 rupees paid யூடியூபர்ஸு எல்லாம் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நாங்கள் கேட்ட இடத்துல ஏன் கொடுக்கல, ஏன் இந்த இடம் கொடுத்தாங்கன்னா, நீங்கள் கேட்ட இடத்துலலாம் மாற்றுப்பாதை இல்லை, இங்கே தான் மாற்றுப்பாதை இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி, அப்படி மாற்றுப்பாதை இருக்கும்போது ஏன் அவசரமாக உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கவங்களை ஏற்றிட்டு போகிற ஆம்புலன்ஸை கூட்டத்தில் ஏன் விடணும்? அப்படி மாற்றுப்பாதை இருந்திருந்தால் அந்த மாற்றுப்பாதையில் விட்டுருக்கலாம்ல. மாற்றுப்பாதை இருக்கிற இடமா தான் காவல்துறை கொடுத்தது அப்படின்னு சொல்லும்போது இதில் உள்ள மாற்றுப்பாதை எங்கே போணுச்சு? ஏன் ஆம்புலன்ஸு கூட்டத்துக்குள்ளே வந்தது? அந்த கூட்ட நெரிசல் எப்படி இருக்குங்கிறது நல்லாவே தெரியும். மாற்றுப்பாதையில் போனால் இன்னொரு 5 நிமிஷம் கூட ஆகும்னா இந்த கூட்டத்துக்குள்ளே போனால் அரை மணி நேரம் ஆகும். அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எப்படி அந்த கூட்டத்துக்குள்ளே ஆம்புலன்ஸ் அனுப்புகிறாங்க? ஆம்புலன்ஸ் வந்துச்சு, முதல் விஷயம். ரெண்டாவது, அது ரொம்ப குறுகலான இடம் அப்படின்னு நல்லாவே தெரியும். தெரிஞ்சு அந்த இடம் ஏன் கொடுக்கப்பட்டது? அதே போல் அந்த தவெக தொண்டர்கள் சொன்னது வந்து, நாங்கள் 4 மணிக்கெல்லாம் பார்க்கும்போது அந்த புறவழி சாலை, அந்த பைபாஸ் ரோட்டுக்கிட்ட எந்த விதமான தட்டிகளோ எந்த விதமான கயிறுகளோ கட்டப்படல. எல்லாருமே உள்ளே வந்துட்டு போயிட்டு தான் இருந்தோம். அந்த இடம் ஃப்ரீயாக தான் இருந்தது. ஆனால் பொதுக்கூட்டம் முடிந்து வெளியில் போகும்போது அந்த இடத்துல நிறைய தட்டி வச்சு அடைக்கப்பட்டிருந்தது, கயிறுகளால் கட்டப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஏதோ பர்பஸாக செஞ்ச மாதிரி இருக்குது. அதை பற்றி கண்டிப்பாக அதுவும் ஒரு கேள்வியாகவே இருக்குது. அதை பற்றியும் அந்த சிபிஐ விசாரணை வச்சாங்கன்னா அதில் கண்டிப்பாக இதையும் கேட்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது சாதாரண பொதுக்கூட்டம் நடந்துட்டு போகட்டும் அப்படின்னு இல்லாமல் இந்த இடம் ஒதுக்குனதுலேருந்து இந்த தட்டி வச்சு அடைக்கப்பட்டது, இந்த கயிர்கள் கட்டப்பட்டதுங்கிறது எல்லாமே ஏதோ பர்பஸாக செஞ்ச மாதிரியே இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு காணொலியில் தன்னோட தந்தையை காணோம், அவர் மனநலம் சரியில்லாதவராக இருந்தார், மனநலம் கொஞ்சம் குறைவாக இருந்தது. அவரை வந்து மீட்டிங்க்கு கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி யாரோ கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து இப்போ ஒரு காணொலியில் பேசிக்கிட்டு இருக்காரு. என்னோட தந்தையை காணோம், அவர் இங்கே தான் இருந்தார், அவரை வந்து வா மீட்டிங்க்கு போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போனவர் இப்போ நாங்கள் கேட்குறோம், அவர் எங்கன்னு தெரியல, நாங்களாம் வந்துட்டோம், அவர் எங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது என்னென்னா, கண்டிப்பாக இதை வந்து விஜய் ரசிகர்கள் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வேலை இல்லை, வாங்க மீட்டிங்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறதுக்கு வேலை இல்லை. அவங்க ஒரு யங்ஸ்டராக தான் இருப்பாங்க, வா போகலான்னு அவங்களோட ஃப்ரெண்டுகளையோ நட்பு வட்டாரத்தையோ அந்த ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்களையோ தான் கூட்டிகிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவரை போய் பஸ் ஸ்டாண்டில் இருந்தவரை தேடி போய் கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னா எங்களுக்கு திமுக மேலே ஏன் சந்தேகம் வருது அப்படின்னாக்கா, வாங்க 200 ரூபா தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்களாம் அவரை. அப்போ 200 ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வந்தால் அது யாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எங்களுக்கு அதனால் திமுக பேரில் சந்தேகம் வந்தது. விஜயோட கூட்டத்துக்கு ஏன் இவங்க ஏன் இவ்வளோ தூரம் ஆள் கூட்டிகிட்டு போகிறாங்க என்ன அப்படின்னு பார்த்தாக்க, அடுத்ததாக இன்னொரு சந்தேகம் வருது.
விஜயை பார்க்க போகிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக அவரோட ரசிகர்கள், அந்த தவெக தொண்டர்களாக தான் இருப்பாங்க. இல்லை வெளியாட்கள் இருக்கலாம், பொதுமக்கள் இருக்கலாம். ஆனால் அவர் எத்தனை மணிக்கு வந்தாலும் காத்திருந்து அவரை பார்க்கணுங்கிற ஒரு ஆசையில் தான் இந்த 41 உயிரும் போயிருக்கணும். அப்போ அந்த காத்திருந்து பார்க்குறவங்களுக்கு அவரை திட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஒரு காணொலியில் பார்த்தீங்கன்னா கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க. கண்டிப்பாக விஜயோட ரசிகர்களோ அவரோட தொண்டர்களோ அவர் அந்த அளவுக்கு திட்டணுங்கிற அவசியமே இல்லை. அப்போ அந்த திட்டினது யார்? கெட்ட கெட்ட வார்த்தையில பேசி திட்டுறாங்க, திட்டினது யார்? அடுத்த கேள்வி, கரண்ட்டு ஏன் கட்டாய் போணுச்சு, கட்டாய் வந்துச்சு? இபி வந்து அவங்க பொறுப்பேற்கலை, போலீஸ் வந்து அவங்க பொறுப்பேற்கலை, இவங்களாவே நம்ம பெய்டு ஊபிஸ் வந்து அது கரண்ட்டில் ஏறிட்டானா என்ன பண்ணுறது, அதை என்ன பண்ணுறது, இதை என்ன பண்ணுறதுன்னு அவங்களாவே ஒரு தகவல்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரண்ட்டு கட்டானது சரி, அந்த ஜெனரேட்டர் ஒயரை பிடுங்கி விட்டது யார்? அதை ஒரு காணொலியில் ஒரு சிகப்பு சட்டை போட்டவரை வட்டம் போட்டு காட்டுறாங்க, இவர் தான் அந்த ஜெனரேட்டர் ஒயரை பிடுங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி. அப்போ கண்டிப்பாக அது யாருன்னு கண்டுபிடிக்கணும். ஜெனரேட்டர் ஒயரை பிடுங்கி விட்டதுக்கு அப்புறம் அந்த சில நேரங்கள், அந்த சில மணித்துளிகள் அந்த இருட்டான நேரத்தில் நடந்த சம்பவங்கள் தான் நிறைய. அப்போ வந்து விஜய் அவங்க வந்து செந்தில் பாலாஜியை பற்றி ஒரு பாட்டு பாடுறாங்க, பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு. அப்போ செருப்பு எடுத்து வீசுகிறாங்க. அதுக்கு செந்தில் பாலாஜி அவங்களே ஒரு விளக்கம் சொல்கிறாங்க, தன்னோட தலைவரோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக ஏதோ கல்லையோ ஏதோ ஏதோ எடுத்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. கல்லையோ எதையோ எடுத்து அடித்தா அது போய் எதிர் திசையில் இருக்கிற யார் மேலேயாவது படுங்கிறது நல்லாவே தெரியும், பட்டு அதனால் காயம் ஏற்படுங்கிறது தெரியும். அது கல் எரிஞ்ச மாதிரி தெரியல, செருப்பு தான் எடுத்து எரிஞ்ச மாதிரி இருக்குது. யாராவது விஜய் ரசிகர்களோ தொண்டர்களோ இல்லை தனது கட்சி தொண்டர்களோ ரசிகர்களோ திமுகவில் செய்வாங்க போல இருக்கு, மற்ற கட்சி தொண்டர்கள் அது மாதிரி செய்ய மாட்டாங்க. தன்னோட தலைவரை தன் பக்கம் திசை திருப்புறதுக்காக தான் காலில் போட்டிருக்கிற செருப்பு கழட்டி தூக்கி எறிஞ்சான் அப்படின்னு சொன்னாக்க அது சரியாக இருக்காது. அப்போ அந்த செருப்பை தூக்கி எறிஞ்சது யார்? இந்த கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுனது யார்? ஜெனரேட்டர் வயரை பிடுங்கி விட்டது யார்? இதெல்லாம் சாதாரண கொஸ்டின் தான். இதுக்கு வந்து பெருசாக போய் அலசி ஆராய்ஞ்சு கள நிலவரம் செஞ்சு தகவல்களை சேகரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது இந்த மூன்று கேள்வி இருக்குது. அடுத்ததா, இப்படி கூட்ட நெரிசல்கள் ஜாஸ்தியாயிடுச்சு. முதல்ல எந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்குதுன்னா, விஜய் அவங்க சொல்கிறாங்க, ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று உள்ளே வருது, அது நம்ம கொடி கட்டி இருக்குது, இது யாருது, யார் ஆம்புலன்ஸ் என்னன்னு சொல்லி அதை பற்றி தகவல் விசாரிக்கிறாங்க. சில நிர்வாகிகள் கூட போய் கேட்டுட்டு வராங்க. எங்களோட கேள்வி என்னன்னா, தொடர்ச்சியாக திமுக மற்றும் அதனுடைய தோழமை கட்சிகளை தவிர மற்ற எந்த கட்சி கூட்டம் நடத்தினாலும் அதுக்குள்ள ஆம்புலன்ஸ் வர்றது எப்படி?
நீங்கள் மாற்று வழி பாதை இருக்கிற இடமா தான் பார்த்து நாங்கள் தருவோம்னு சொன்னீங்கன்னா இந்த ஆம்புலன்ஸுக்கு மாற்று வழி பாதை இருக்கா இல்லையா? எல்லா பொதுக்கூட்டங்கள்லையும் இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு காரணம் என்ன? அத்தோட ஒரு ஆம்புலன்ஸ் ரெண்டு ஆம்புலன்ஸ்னால் பரவாயில்ல, தொடர்ச்சியாக ஆம்புலன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. ஆம்புலன்ஸ் வர்றது யாரையாவது சீரியஸாக இருக்கவங்கள ஏற்றிட்டு போக வருதான்னா, சீரியஸாக இருக்கவங்கள அதில் ஏற்றிட்டு வருதானா இல்லை, ஏற்றிட்டு போக தான் வரும்னு சொல்கிறாங்க. எல்லா பொதுக்கூட்டத்துலையுமே இது நடக்குது. அப்போ தொடர்ச்சியாக இங்கே மின்சாரம் கட்டாகுது, ஜெனரேட்டர் ஒயர் பிடுங்கப்படுது, தகாத வார்த்தையில் பேசுகிறாங்க, செருப்பை கழட்டி வீசுகிறாங்க, சின்ன சலசலப்பு உண்டாகுது, ஆம்புலன்ஸ் வருது, அது நெருக்கடி ஆகுது அந்த இடம், உடனே காவல்துறை தடியடியை நடத்துது. அப்போ இது அத்தனையுமே தொடர்பு படுத்தி பார்க்கும்போது இது இந்த பொதுக்கூட்டம் நடக்க போகுது, அதுக்கு ஏற்கனவே நம்ம தயாராக இருப்போம், இது எத்தனை மணிக்கு நடந்தாலும் இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி யாரோ பிளான் பண்ணி கொடுத்து நடக்கிற மாதிரியே தான் இருக்குது. அந்த அடுத்ததாக ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்க கூட்டத்தில் அவனை அவனை தள்ளிக்கிட்டு ஒரு நெரிசல்லேருந்து விலகி போகிற மாதிரியே தெரியல. சில பேர் இதில் ஊடுருவி ஒருத்தரை முதுகில் கையை வச்சு வேகமாக தள்ளுறாங்க, அவர் அந்த கூட்டத்துக்குள்ளே தள்ளி விடுறாங்க. இது வந்து நான் கூட்ட நெரிசல் ஐயோ நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இப்படி தள்ளி விடுற மாதிரியே தெரியல, பர்பஸாக கூட்ட நெரிசலை தள்ளி விடுற மாதிரி இருக்குது. அதற்கப்புறம் நிறைய ஆடியோ வாய்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் தனியார் மருத்துவமனையிலேருந்து ஒருத்தர் பயந்து பயந்து பேசுகிற மாதிரி அண்ணன் வெங்கிரத்னம் அவங்களுடைய காணொலியில் கூட அந்த இதை ஒளிபரப்பியிருந்தாங்க. கழுத்தை நெரிச்ச மாதிரி, வயித்தை பிடிச்சி அமுக்குன மாதிரி, இப்படி ஒரு கொடூரம் நடக்குமா அப்படிங்கிற அளவுக்கு நடந்திருக்கு. வயித்தை அமுக்கியிருக்காங்க, நசுக்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ இந்த காணொலியோட தொடர்பு படுத்தி பார்க்கும்போது அந்த தள்ளி விட்டது, அப்போ கழுத்தை நெரிச்சது, நசுக்குனது எல்லாமே உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்போ இவங்கெல்லாம் யாரு? இவங்க வந்து தவெக தொண்டர்களா? இவங்க எதுக்காக இந்த கூட்டத்துக்குள்ள வந்தாங்க? இந்த பர்பஸா இதை மட்டும் செய்யணுங்கிறதுக்காக வந்த மாதிரியே இருக்கு. அப்படிங்கும்போது இது யாருங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. இப்படி தொடர்ச்சியா கேள்விகள் நிறைய இருந்துகிட்டே இருக்கிற வரிசையில அந்த காயம்பட்டவங்களையும் இறந்தவங்களையும் தூக்கிட்டு போறாங்க, ஓடுறாங்க. அது மற்றொரு காணொலி இருக்கு. இந்த காணொலிகள் அனைத்தையும் எங்களோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நாங்கள் அனுப்புகிறோம், பாருங்க. ஒரு வயதான மூதாட்டி ஒருத்தவங்களை ஸ்ட்ரக்சரில் வச்சு மருத்துவமனைக்கு தள்ளிக்கிட்டு ஓடுறாங்க, மருத்துவமனை உள்ளே தள்ளிட்டு போகிறாங்க. அடுத்த காணொலியில் பார்த்தா அந்த மூதாட்டி வாசல்ல நின்று அழுதுகிட்டு இருக்காங்க.
கத்தி அழுது ஒப்பாரி வைக்கிற மாதிரி அழுகுறாங்க. இன்னொரு பொண்ணு ஒருத்தவங்க மயங்கி விழுந்துட்டாங்கன்னு சொல்லி ஒருத்தர் தோளில் தூக்கிட்டு ஒரு இளைஞர் ஓடுறாரு. அந்த பொண்ணு சிறிது நேரத்தில் காலை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. எப்படி இதெல்லாம் நடந்தது? இவங்கெல்லாம் அழுததுக்கு அப்புறம் மயக்கம் வந்து ஆஸ்பத்திரிக்குள்ளே தூக்கிட்டு போனாங்களா, இல்லை ஆஸ்பத்திரிக்குள்ளே தூக்கிட்டு போயிட்டு வெளியில் வந்து உட்காந்து அழுகுறாங்களா? இது என்ன நடந்தது அப்படிங்கிறது இந்த காணொலிகள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக கைப்பற்றி அதை ஒரு விசாரணை நடத்தணும் கண்டிப்பாக. அது ஒரு சந்தேகம் இருக்குது. இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி உடனே வந்தாங்கன்னா அது அவங்க சொந்த தொகுதி, கேள்விப்பட்டு உடனே வந்திருக்கலாம். அதுக்காக அவங்க எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி திமுக குண்டர்களை உள்ளே அனுப்பி கண்டிப்பாக விஜய் என்னை பற்றி பேசுவார், அப்போ கலவரம் பண்ணி விடுங்க, நாளைக்கு விஜய் பேசுனது தலைப்பு செய்தியாக இருக்கக்கூடாது, இங்கே நடந்த ஏதாவது ஒரு அசம்பாவிதம் தான் தலைப்பு செய்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்புனாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு வைங்களேன். ஆனால் அந்த செந்தில் பாலாஜி அவங்க மருத்துவமனைக்கு வந்ததை நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. ஆனால் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க பறந்துக்கிட்டு வராங்க ஹாஸ்பிட்டலுக்கு. வந்தது மட்டும் இல்லை, ஏன் அமைச்சர் வரக்கூடாதா அப்படின்னா வரலாம், தாராளமாக வரலாம். இங்கே வந்து அமைச்சர் கள்ளக்குறிச்சியில் அன்பு சகோதரி ஸ்ரீமதி இறந்து போனப்ப போகாதது ஏன்? இங்கே அண்ணன் விழுந்து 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 அழுதாரு. ஆனால் அங்கே என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதில் ஒரு காணொலியில் அண்ணன் சொல்லியிருப்பார், ஒரே ஒரு குழந்தை இறந்ததுக்காக இவ்வளோ கலவரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? இவர் இங்கே அழுததுக்கும் அவர் அங்கே அந்த கலவரம் கள்ளக்குறிச்சியில் நடந்த கலவரம் முடிஞ்சதுக்கு பிறகு அன்பில் மகேஷ் அவங்க பேசியிருக்கிற அந்த காணொலியை பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு தெரியும். இங்கே வந்து கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ண சொன்னோமேடா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஆனால் அங்கே ஒரே ஒரு குழந்தை இறந்ததுக்கா இவ்வளோ கலவரம்? அப்போ இவங்க எதை வச்சு எடை போடுறாங்க? எதை வச்சு இவங்களுக்கு அழுக வருது? இறப்பு விகிதத்தை வச்சு அழுக வருதா? இல்லை தெரியல, அது ஒரு சந்தேகம். அதுக்கு ஒரு வீடியோ இன்னொன்று இருக்குது, இதன் தொடர்ச்சியாக இன்னொரு வீடியோ அதுக்கு இருக்குது, அது தனிப்பட்ட முறையில் பார்த்துக்குவோம். அடுத்தது முதலமைச்சர் உடனே வந்துடுறாங்க. வெளிநாடு பயணம் செல்ல இருந்த துணை முதலமைச்சர் வந்துடுறாங்க. இது அத்தனையுமே ஏதோ ஒரு கேள்விக்குறியோட சந்தேகத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தாலும், இங்கே விஜய் அவங்களோட கூட்டம் முடிஞ்சு விஜய் அவங்க வெளியில் போகிறதுக்குள்ளேயே 200 ஊபிஸ் பூரா தட்ட ஆரம்பிச்சிட்டான். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா எல்லாத்துலேயும் 39 பேரை கொலை செய்த விஜய், கொலைகாரனே விஜய் அப்படின்னு. இது வந்து கண்டிப்பாக அங்கே என்ன நடந்தது, ஏது நடந்தது, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத கூட தெரிஞ்சிக்காம இறப்பு விகிதம் மட்டும் எத்தனைன்னு சொல்லுங்கன்ற மாதிரி ரெடியாக அவங்களாம் செல்லை வச்சு கையில் வச்சிருந்த மாதிரியே இருந்தது. அத்தனை பேரும் இதை ஒரு சந்தேக கண் கொண்டு கரூரில் திமுகவையோ செந்தில் பாலாஜியவோ பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக தயார் நிலையில இருந்த மாதிரி கட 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 கடன்னு தட்டி அனுப்புகிறாங்க. கொலகாரனே, அவனே, இவனே, அதே இது இது எல்லாமே கண்டிப்பாக சந்தேகத்தை உருவாக்கிடுச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க விஜய் அவங்க திரும்பி வரல, உடனே ஏறி போயிட்டாரு அப்படின்னாக்க, ஆளுங்கட்சியில் நடந்து கொண்டிருக்கின்ற அத்தனை அசம்பாவிதங்களுக்கும் அமைச்சரும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் நேரலையாக போயிட்டு இருக்காங்க. நாங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசலை. அந்த சூழ்நிலையில் அவர் மீண்டும் வந்திருந்தா அப்போ நீங்கள் எதையோ எதிர்பார்த்துருந்துருக்கீங்க. அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கணும், அவர் ஏதாவது ஒரு பேரை சொல்லி, ஏதாவது ஒரு குரூப்புன்னு சொல்லி, ஏதாவது ஒரு இப்போ சொல்கிறீங்களா மாணவர் மன்றம் அந்த மன்றம் ஏதாவது சொல்லி அவரை கல்லெறிஞ்சோ அவரை காயப்படுத்தியோ அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிருந்துருக்கீங்க. இப்போ நீங்கள் ஏன் அவர் வரல, ஏன் அவர் வரல, ஏன் அவர் வரல, உடனே வரல, உடனே வரலன்னா நீங்கள் அவரோட சைட்லேருந்து பார்த்துருக்கணும். அவரை அனுமதிச்சாங்களா? அவரை அந்த டயத்தில் கேட்டால் அவருக்கு அனுமதி கொடுத்து பார்க்க விட்டுருப்பாங்களா? இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கணும். ஆனால் தொடர்ச்சியாக அவர் மேலே புகார் சொன்னது, உடனே 33 பேரை கொலை செய்த கொலைகாரனே அதே இதேன்னு இவங்க இது பண்ணது வந்து இவங்க ரெடி பண்ணி வச்சிருந்த மாதிரியே இருந்துச்சு, இவங்களோட ஸ்கிரிப்டில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டாக முந்தானத்தை என்னமோ கரூரில் மட்டும் இல்லாமல் கரூரில் ஃபுல்லாக ஓட்டியிருக்காங்க. அதை தொடர்ந்து வெளியே இடத்துல எல்லா இடத்துலையுமே மாணவர் மன்றம்ங்கிற பேரில் கொலைகாரனை கைது செய், விஜய் கொலைகாரனே, அவனே இவனேன்னு சொல்லி போஸ்ட் அடித்து ஒட்டுறாங்க. இந்த போஸ்ட் யார் ஒட்டியது? அந்த போஸ்ட் ஒட்டுறவனை ஒருத்தர் வீடியோ எடுத்துக்கிட்டே கேட்குறாரு. அவர் சுப்பிரமணி தான் ஒட்ட சொன்னாருங்கிறாரு. அதையும் ஆதாரத்தோடு சொல்கிறாங்க. இப்போ செந்தில் பாலாஜியோட பிஏ பேர் சுப்பிரமணியன்னு சொல்கிறாங்க. சரி, உடனே நீங்கள் சொல்லுவீங்க அந்த சுப்பிரமணியம் தானா, அந்த சுப்பிரமணியம் இல்லையா, டி சுப்பிரமணியம் இல்லையா, பி சுப்பிரமணியம் இல்லையான்னு ஒரு இதை கிளப்பிட்டு வருவீங்க. எங்களுக்கும் அது சந்தேகமாக இருக்குது. உடனே அந்த போஸ்ட்டை இப்போ உடனே ஒட்ட சொன்னது யார்? ஒரு 10 பேரை அனுப்பி விஜய் வீட்டு வாசல் நின்று கத்த சொன்னது யார்? இப்போ நீங்கள் இதெல்லாம் தொடர்பு படுத்தி பாருங்க. அடுத்தது மாண்புமிகு நீதிபதி அவர்கள் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் உடனே விசாரணை கமிஷன் அமைக்கிறாங்க. ஒரு மணி நேரத்தில் விசாரணை கமிஷன் அமைச்சாச்சு. விசாரணை கமிஷன் உடனே செயல்பட ஆரம்பிச்சிருச்சு, உடனே போய் விசாரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த விசாரணையில் அந்த விசாரிக்கக்கூடிய நபர்கள் யாராவது பொதுமக்களாவோ கட்சி சாராதவர்களாவோ அல்லது வேறு கட்சியினராகவோ இருக்கிறாங்களா? கண்டிப்பாக இல்லை. அந்த பேசுகிறாங்க அந்த வெற்றிங்கிற பையன் ஒருத்தர் பேசுகிறாரு, அவர் பார்த்தீங்கன்னா திமுகவில் பொறுப்பில் இருக்கார். அதன் பிறகு குரங்கு மாதிரி இங்கிட்டும் அங்கிட்டும் தாவுறானுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா அவர் மனைவி பொறுப்பில் இருக்கிறாங்க, அவர் திமுகவில் பொறுப்பில் இருக்கிறாரு. இப்படி தன்னுடைய கட்சிக்காரவங்களை அனுப்பி உடனே அதை வந்து இல்லை அவர் தான் பண்ணார், அவர் தான் பண்ணார், விஜய் தான் பண்ணார், விஜய் லேட்டாக வந்ததுனால தான் நடந்துச்சு, அவங்க தொண்டர்கள் தான் அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்ல வைக்க வேண்டிய காரணம் என்ன? அது ஒரு சந்தேகமாக இருக்குது. இந்த போஸ்ட் விட்ட வேண்டிய காரணம் என்ன? விஜய் வீட்டு வாசல்ல நின்று 10 பேரை விட்டு கத்த விட வேண்டிய காரணம் என்ன? அப்போ தொடர்ச்சியாக இதெல்லாம் தானாக நடக்குதான்னா தானாக நடக்கிற மாதிரியே தெரியல. இது அனைத்தும் திட்டமிட்டு செய்த போல தான் இருக்கு. இப்போ இந்த கேள்விகள் அனைத்தையும் யார் கேட்கறது, யார்கிட்ட கேட்கறது, யார் பதில் சொல்லுவா? கண்டிப்பாக இந்த ஒரு நபர் ஆணையமோ இவங்க வைக்கிற விசாரணை கமிஷனோ கண்டிப்பாக இதுக்கு தீர்வே ஆகாது. இது சிபிஐ மூலியமாக தான் இதை விசாரித்தா உண்மையான தகவல் இதுலேருந்து வெளியில் வரும் கண்டிப்பாக. ஏன்னா விசாரிக்கிறவங்க யாரு, விசாரிக்கப்படுறவங்க யாரு, பாதிக்கப்பட்டவங்க யாரு, பாதிக்கப்பட்டவங்களோட உறவினர் யாரு, அந்த நிகழ்வுல இருந்தது யாரு, அந்த ட்ரோன் கேமராலாம் என்ன பண்ணுச்சு, இது அங்கே கைப்பற்றப்பட்ட கேமராக்களில் இருந்தது என்ன, இது அத்தனையும் வெளிவந்தாதான் இதனோட உண்மையான விஷயம் என்ன, இது என்ன நடந்திருக்குங்கிறது தெரிய வரும். அதுக்குள்ளே அடுத்தது செந்தில் பாலாஜியை விட்டு பேட்டி கொடுக்க வைக்கிறாங்க, அடுத்தது ஒரு அரசு அதிகாரியை விட்டு பேட்டி கொடுக்க வைக்கிறாங்க, திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க. ஊபிஸ் வந்து தயார் நிலையில் இருக்கிறாங்க, விஜயை கைது பண்ணணும், விஜயை கைது பண்ணியே ஆகணும் அப்படின்னு. ஆனால் இடத்தை ஒதுக்கி கொடுத்தவங்களுக்கு இது போல பல மாநாடுகள் பல கூட்டங்களை பார்த்துருப்பாங்க. காவல்துறையிலையும் சரி மாவட்ட ஆட்சியர்களும் சரி அதை பார்த்துருப்பாங்க. அப்போ இந்த இடத்தை ஒதுக்குனா விஜய் அவங்களுக்கு கடந்த 4 பொதுக்கூட்டத்தில் எவ்வளோ கூட்டம் வந்துச்சு, இந்த கூட்டத்தில் எவ்வளோ கூட்டம் வரும், இதை சமாளிக்க முடியுமா, அந்த இடம் போதுமானதாக இருக்குமா ஒன்று. அதே போல் நேரம் ஆக ஆக அங்கே கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. கூட்டம் வந்து 10,000 பேருக்கு கொடுத்துருந்தாங்க, ஆனால் 27,000த்துக்கு அதிகமான பேர் வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இப்போ ஒரு குரு பூஜைக்கோ எங்கேயோ போகும்போது ஒரு கட்டுப்பாடு போடுறாங்கல்ல, இப்படி தான் போகணும், இப்படி தான் வரணும், அப்படி இல்லைன்னா அந்த வாகனத்தை நிப்பாட்டி திருப்பி அனுப்புகிறாங்கல்ல. அதே போல் 10,000 பேரை தாண்டிடுச்சு இது கூட்டம், இந்த இடம் இது சரியான பொருத்தமான இடம் இல்லைங்கும்போது வெளியிலேருந்து வரக்கூடிய விஜய் ரசிகர்களை தடுத்து அங்கேயே நிப்பாட்டி இருக்கலாமே. காவல்துறை ஏன் அதை செய்யலை? அல்லது நம்ம குறிப்பிட்டதுக்கு மேலே அவங்க குறிப்பிட்டு கொடுத்ததுக்கு மேலே இந்த இடத்துக்கு மேலே இது பொது ஒரு கூட்டம் நடத்தக்கூடிய இடமா இது இல்லை, இது மக்கள் முழுவதும் நிறைஞ்சிட்டாங்க, இந்த இடத்துல கூட்டம் நடத்த வேண்டாம், இது ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படும்னு ஒரு மாவட்ட நிர்வாகம் கணிச்சிருக்கிறதா இல்லையா? அப்படி கணிச்சிருந்தா விஜய் அவங்கள பேசக்கூடாது, நீங்கள் நாளைக்கு கூட பேசுங்க, இன்னைக்கு நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள தடுத்து நிறுத்தியிருக்கலாமே.
நிறுத்தியிருந்தால் விமர்சனம் வரதான் செய்யும். ஆனால் இது போல் ஒரு அசம்பாவிதத்தை தடுத்து இருக்கலாம்ல, ஏன் அதை செய்யலை? இது போன்ற தொடர்ச்சியான கேள்விகள் இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு ஆணைய அமைச்செல்லாம் இதில் தீர்வு காணவே முடியாது. இது சிபிஐக்கு தான் மாற்றணும். இதை சிபிஐக்கு மாற்றி இது போல் சாதாரண மக்களினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது இந்த திமுக அரசின் கடமை. ஆனால் கண்டிப்பாக அதை செய்ய மாட்டாங்க. இதை மூடி மறைச்சி ஏதாவது வகையில் தவெக தொண்டர்களையும் கட்சி நிர்வாகிகளையும் கைது செய்து அவங்கள முடக்க தான் பார்ப்பாங்க. அதுதான் நடக்கும். பொறுத்திருந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.